வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை என்றும் பாடுவோம். தமிழ்நாட்டிலே அவர் வழியை நாடி செல்லுவோம். வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை என்று பாடுவோம். தமிழ்நாட்டிலே அவர் வழியை நாடி செல்லுவோம். வாழ்க மருத்துவர் ஐயா. கழுத்து தாங்கணும்ல ஏப்பா. கொள்கையிலே உறுதியான திடம் கொண்டவர், தன் கோரிக்கையை வைப்பதிலே மகா வல்லவர். கொள்கையிலே உறுதியான திடம் கொண்டவர், தன் கோரிக்கையை வைப்பதிலே மகா வல்லவர். தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி நிற்பவர். தஞ்சம் என்று தாழ் பணிந்தால் தாங்கி நிற்பவர். டாக்டர் தமிழகத்தில் உயர்ந்து நிற்கும் மகா வல்லவர். வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் புகழை என்று பாடுவோம். தமிழ்நாட்டிலே அவர் வழியை நாடி செல்லுவோம். 40 ஆண்டு காலமாக பாடுபட்டாரு, காவல் தெய்வம் போல நம் இனத்தை காத்து நின்றாரு. 40 ஆண்டு காலமாக பாடுபட்டாரு, காவல் தெய்வம் போல நம் இனத்தை காத்து நின்றாரு. 10.5% பெற்று தந்தாரு. நமக்கு 10.5% பெற்று தந்தாரு. நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. தருமத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தருமம் மறுபடியும் வெல்லும் என்ற வாசகம் உண்மையானார். இந்த 86 வயசுல 68 வாலிபனா இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் பாடுபடுவேன்னு சொல்ற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், திண்டிவனத்தின் திருவிளக்கு, வன்னியர் சங்கத்தின் ஒளி விளக்கு மருத்துவர் ஐயா மட்டும்தான். ஏன்னா இந்த தலைவர் விட்டா வேறொரு தலைவர் பிறக்க போவது கிடையாது. இவர் இருக்கும்போதே நமக்கு விடிவு காலம் பிறக்கலன்னா அதுக்கப்புறம் வேற எந்த தலைவரும் நமக்காக பாடுபட போறது கிடையாது. அப்படி இருக்க மீண்டும் 10.5% பெற்று தருவாரு.
மீண்டும் 10.5% பெற்று தருவார். அண்டம் கிடுகிடுக்கு அகிலமே நடுநடுங்க மீண்டும் ஒரு இடஒதுக்கீட்டு போராட்டம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஐயா சொல்லிட்டார், மீண்டும் ஒரு இடஒதுக்கீடு போராட்டம் இந்த அண்டமே கிடுகிடுங்கிற அளவுக்கு நடுநடுங்கிற அளவுக்கு நடக்குமா? பார்த்து நடந்துங்க தமிழ்நாடு அரசு. அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் 10.5% பெற்று தருவாரு. நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. நம்மை வறுமையின்றி பெருமையோடு வாழ வைப்பாரு. வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாடுவோம், நம் இனங்களே அவர் புகழை என்று பாடுவோம், தமிழ்நாட்டிலே அவர் வழியை நாடி செல்லுவோம். பாட்டாளி மக்களே ஒன்று கூடுங்க, நாளை நமது ஆட்சி என்று எண்ணி பாருங்க. பாட்டாளி மக்களே ஒன்று கூடுங்க, நாளை நமது ஆட்சி என்று எண்ணி பாருங்க. நாம் பட்ட துன்பம் அத்தனையும் நினைத்து பாருங்க. நாம் பட்ட துன்பம் அத்தனையும் நினைத்து பாருங்க. ஒரு வன்னியனை தமிழகத்தில் முதல்வராக்குங்க. ஒரு வன்னியனை தமிழகத்தில் முதல்வராக்குங்க. ஏங்க, வேற எந்த கட்சியிலும் வன்னியனை வளர விட மாட்டான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு மாவட்ட செயலாளர் இருக்க மாட்டான். இல்ல வேற எந்த கட்சியிலும் நமக்கு ஒரு மாவட்ட செயலாளரோ இல்ல ஒரு ஒன்றிய தலைவரோ ஒரு செயலாளரோ மற்ற கட்சியில எவனும் நம்மளை வளர விட மாட்டான். வன்னியனை வளர விடாம தடுப்பான். கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அடிமை ஆயிட்டான் இந்த ஜாதி நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா மனசு மாதிரி ஓட்டு போடுற ஜாதி நினைச்சிட்டு இருக்காங்க. வாக்கு வங்கியை மட்டும் தான் நம்மளை பயன்படுத்திருக்காங்க. அதனால சிந்திச்சு செயலாற்றுவோம். மீண்டும் வன்னியனை, ஒரே ஒரு வன்னியனை, அவன் எந்த கட்சியில இருந்துட்டு போட்டோம், ஒரு வன்னியனை தமிழகத்தில் முதல்வர் ஆக்குங்க. வன்னிய தலைவராம் ராமதாஸ் ஒருவராம், ஐயாவின் புகழை பாடுவோம், நம் இனங்களே அவர் புகழை என்று பாடுவோம், தமிழ்நாட்டிலே அவர் வழியை நாடி செல்லுவோம். நன்றி.